நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முகாம் அலுவலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் விசிக தலைவர் திருமாவளவன் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சந்தித்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த சந்திப்பு தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இல்லமான ஆழ்வார்பேட்டையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை விசிகே தலைவர் திரு திருமாவளவன், அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன், அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் சந்தித்தனர். அது மட்டுமல்லாமல் சந்திப்பின் போது தமிழக அமைச்சர் திரு KN Nehru, EV Velu, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அது மட்டும் இல்லாமல் திமுகவின் சட்டப்பிரிவைச் சேர்ந்த NR Ilango ஆகியோர்கள் இந்த சந்திப்பில் இடம் பெற்றார்கள். இந்த சந்திப்பின் பிரதான நோக்கம் தமிழகத்தில் ஆணவ படுகொலை ஆங்காங்கே ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லையில் கவின் என்ற தலித் மாணவன் ஆணவ படுகொலையால் படுகொலை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளார். இதற்காக தனி சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்பது இந்த கூட்டணி கட்சிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. அதை மையப்படுத்தி தற்பொழுது இந்த மூன்று தலைவர்களும் தமிழக முதலமைச்சரை வலியுறுத்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கவின் பெற்றோரிடம் தமிழக முதலமைச்சர் சந்திக்கும் போது இது குறித்து உரிய தனி சட்டம் கொண்டு வரப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இதை வருகின்ற 14ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் தமிழக முதலமைச்சர் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற உள்ளது. அந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது கூட ஆணவ கொலைக்கு தனியாக சட்டம் கொண்டு வரப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் இதை மையப்படுத்தி இந்த மூன்று தலைவர்களும் தற்பொழுது தமிழக முதலமைச்சரை சந்தித்துள்ளார்கள். சந்தித்ததற்கு பிறகு அவர்கள் நேரடியாக தற்பொழுது செய்தியாளர் சந்திக்கின்றனர். அதை நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.